அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. Viduthalai Siruthai Katchi Thirumavalavanai அரசியல் அனாதை ஆக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டதா அப்படிங்கிற அளவுக்கு இன்று சூழல் நடந்துட்டு இருக்கு மக்களே. என்ன நடந்துகிட்டு இருக்கு? ஒரு ட்வீட் ஒன்று போடுறாரு, டெலிட் பண்ணுறாங்க. டெலிட் பண்ணதை போய் கேட்டால் யாருன்னே தெரியல, அட்மிட் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்கிறதும், அதற்கப்புறம் அறுபத்தி ரெண்டு அடி கொடி கம்பம், அதற்கு பிறகு திமுகவா அதிமுகவா அப்படிங்கிற குழப்பம், அதற்கப்புறம் வந்து இன்னொரு ப்ரெஸ் மீட்டு, இப்படி பல விஷயம் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லலாம் மக்களே. ஆனால் ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் திருமாவளவனுக்கும் இந்த இப்போ பாட் இப்போ பேசிட்டு இருக்க முழக்கம் அப்படிங்கிறது ஒரு அரசியல் அனாதையாக ஆக்கக்கூடிய அளவுக்கு இது கொண்டு வந்து சேர்த்துருன்ற பார்க்க போகிறோம் இந்த பதிவில். ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் அப்படிங்கிறதான் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய முழக்கம் அப்படின்னு கடந்த ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி திருமாவளவனுடைய சாரி டூ டேஸ்க்கு முன்னாடி திருமாவளவனுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டில் ட்விட்டர் ஹேண்டிலில் ஒரு வீடியோ ஒன்று பதிவாகுது மக்களே. என்னன்னால் இந்த இந்த வீடியோ அப்படிங்கிறது வேற எதுவும் இல்லை, அதற்கு முதல் நாள் திருமாவளவன் ஒரு ஃபங்க்ஷனில் பேசின வீடியோ. அந்த ஃபங்க்ஷனில் பேசின வீடியோவை கட் பண்ணி அந்த ஒரு ஆட்சியிலும் பங்கு வேண்டும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் அப்படிங்கிற அந்த செக்மெண்ட்டு, அந்த பேசின அதுக்கு பேசின நீர்த்து போ நீர்த்த ஒரு வா வாக்கியங்கள் இதை வந்து கட் பண்ணி அதுக்கு முதல்வன் பிஜிஎம் எல்லாம் போட்டு அவர் ட்விட்டர் ஹேண்டிலில் பதிவிடுறாங்க. பதிவிட்டு கொஞ்ச நேரத்தில் நீக்கப்படுது. திருப்பியும் பதிவிடுறாங்க. பதிவிட்டு ஒரு மணி நேரத்திற்கு பிறகு நீக்கப்படுது. இது நீக்கப்பட்ட உடனே இது இது பதிவிட்ட உடனே இது வந்து பெரிய பேசும் பொருளாக மாறுது. மீடியா பேசுகிறாங்க, சோசியல் மீடியா பேச ஆரம்பிக்கிறாங்க, எல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே வந்து இதை பற்றி நேற்று ஒரு ப்ரெஸ் மீட்டு, அது என்ன ப்ரெஸ் மீட்ன்றதை அடுத்து பார்க்கலாம் மக்களே. அந்த ப்ரெஸ் மீட்டில் கேள்வி கேட்கும் பொழுது இதை நான் பதிவிடலை, அட்மின் பதிவிட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறார். நல்லா இந்த வார்த்தையை பார்க்கணும் மக்களே. அப்போ அடுத்தது ப்ரெஸ்காரன் கேட்குறாங்க, அப்போ அட்மின் ஏன் இப்போ பதிவு கேட்டல கேட்டது, நான் கேட்கவே இல்லை அப்படிங்கிறார். ஏன் இன்னைக்கு நான் கேட்டேங்க, அது கேட்கவே இல்லை அப்படிங்கிறார். இது நீங்கள் பேசின வீடியோ தானே? ஆமாம், நான் பேசின வீடியோ தான். அப்போ உங்களுக்கு இதில் உடன்பாடு இருக்குல்ல? ஆமாம், இது வந்து ஆரம்பத்துலேருந்தே விடுதலை சிறுத்தை கட்சிகள் சொல்லக்கூடிய முழக்கம் தான், இதை புதுசாக நான் சொல்ல அப்படிங்கிறார். அப்போ அட்மின் ஏன் நீக்கு நான் கேட்டிங்களா? நான் கேட்கவே இல்லை அப்படின்னு மழுப்பி பதில் சொல்லிக்கிட்டு இங்கே அங்கேருந்து ப்ரெஸ் மீட்லேருந்து அவர் தப்பிச்சோம் பிடிச்சோம் ஓட ஆரம்பித்தார் மக்களே. இப்போது அப்படி என்ன அந்த வீடியோன்றதை பார்க்கணும் இல்லைங்களா? ஃபஸ்ட் அந்த வீடியோ பார்த்துடலாம்.
நீ எதிர்த்து பேசக்கூடாது, போராடக்கூடாது, கல்வியில் உயர்ந்து விடக்கூடாது, உயர்ந்த பதவிக்கு வர ஆசைப்படக்கூடாது, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கக்கூடாது. தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னால யாரும் கூட்டணி ஆட்சிங்கிற குரலை உயர்த்தினாங்களோ இல்லையோ, இரண்டாயிரத்தி பதினாறில் கூட்டணி ஆட்சி என்ற குரலை உயர்த்திய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
கேபினெட்ல ஷேர் வேணும், பவர் ஷேர் வேணும், சீட் ஷேர் இல்ல பவர் ஷேர். இதுக்கு முன்னாடி தோன்றிய இயக்கங்கள் எல்லாம் அப்படி பேசினாங்களான்னு எனக்கு தெரியாது வரலாறு. பவர் ஷேர் வேற, சீட் ஷேர் வேற. கேபினெட்ல இடம் வேணுங்கிறது பவர் ஷேர், கூட்டணியில இடம் வேணுங்கிறது சீட் ஷேர். ஒரு நாலு சீட்டு அஞ்சு சீட்டு வாங்கி அதுலயும் பவர் வருது, அது இண்டிவிஜுவலா வர்றது. பவர் ஷேர் அப்படின்னா எனக்கும் அதிகாரத்தில் பங்கு வேண்டும். மூப்பனாருக்கு என்ன பிடிச்சது அதுதான். கூட்டணியில சேரும்போது ஃபர்ஸ்ட் போய் உட்கார்ந்து பேசும்போது ஏதோ ஏதோ ஒரு முழக்கம் சொன்னீங்களாமே என்னன்னு கேட்டார். ஏதோ ஒரு ஒரு கோஷன் சொன்னீங்களாமே அப்படின்னு கேட்டார். எனக்கு என்ன சொல்றேன்னு தெரியலன்னு முழிச்சேன். அப்ப அழகிரியும் எடிட்டர்களும் சொன்னாங்க, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு. இதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல விடுதலை சிறுத்தைகள் முன்வைத்த தேர்தல் அரசியலில் அடியெடுத்து வைத்த போது முன்வைத்த முழக்கம், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு. நான் முத முதல்ல நெய்வேலி அம்பேத்கர் சிலையில மாலை போடும்போது சொன்ன முழக்கம், கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம். அந்த தேர்தல் அரசியல் அடியெடுத்து வச்சப்போ நெய்வேலிக்கு தோழர் அழைத்துக் கொண்டு போன போது அம்பேத்கர் சிலையில மாலை போட்டுவிட்டு நான் மேலே நின்று முதன் முதலில் அங்கேதான் இந்த முழக்கத்தை வைத்தேன். கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம். அதிகாரத்தை மக்கள்கிட்ட கொடுக்கணும், ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஜனநாயகத்தை கொடுக்கணும். அதிகாரம் தனி மனிதனுக்கு இல்லை, மக்களுக்கு, சமூக வாரியா மக்களுக்கு. இதையெல்லாம் சொல்லுகிற துணிச்சலை பெற்ற இயக்கம் viduthalai siruthaigal katchi. எங்களை புரிஞ்சுக்கணும்னா இந்த வரலாறெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். சும்மா சராசரி ஆளை பாக்குற மாதிரி எங்களை வந்து சும்மா சோசியல் மீடியா கிடைச்சிருச்சுன்னு எவனோ கூப்பிடுறான் அப்படிங்கிறதுக்காக எதையாவது போட்டுக்கிட்டு பேசக்கூடாது.
இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க மக்களே. இந்த வீடியோவைத்தான் ரெண்டு இரண்டு ரெண்டு டைமு Thirumavalavan ட்விட்டர் ஹேண்டில், அதாவது விடுதலை சிறுத்தை கட்சி கட்சி ட்விட்டர் ஹேண்டிலாம் பரவாயில்ல, Thirumavalavan ட்விட்டர் ஹேண்டில் தனிப்பட்ட ட்விட்டர் ஹேண்டில் போடப்பட்டு நீக்கப்பட்டது. அதற்கு பிறகு எந்த ப்ரெஸ் மீட்டில் போய் கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் ஒரு விஷயம் பண்ணுறாங்க விடுதலை சிறுத்தை கட்சி சார்ந்தவர்கள். என்னென்னா, இவர் முதல் முறை மதுரையில் தான் வந்து கொடிக்கம்பத்தை நட்டார் அப்படின்னும், அந்த ஒரு கொடிக்கம்பத்துக்கு பதிலாக அறுபத்தி ரெண்டு அடி உயரம் கொடிக்கம்பம் நட போகிறாங்க அப்படின்னும், அந்த கொடிக்கம்பத்துக்கு காவல்துறை பெர்மிஷன் தரல அப்படின்னும், அப்படி பெர்மிஷன் தராத கொடிக்கம்பத்தை இவங்க நட்டுட்டு அது திருமாவளவன் திறக்க திறந்து வைக்க போகிறாரு, திருமாவளவன் வந்து கொடியேற்ற போகிறாரு அப்படின்னும் ஒரு விழா ஏற்பாடு பண்ணப்பட்டுச்சு. அதை உடனடியாக காவல்துறை நைட்டோ நைட்டாக என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கொடிக்கம்பத்தை பூரா வெடுக்குன்னு பிடுங்கி அதை கொண்டு போயிடுறாங்க.
இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. Thirumavalavan விடுதலை சிறுத்தை கட்சியுடைய கொடிக்கம்பம், அந்த கொடிக்கம்பம் அறுபத்தி ரெண்டு அடி கொடிக்கம்பம், அந்த அறுபத்தி ரெண்டு அடிக்கு பெர்மிஷன் இல்லை அப்படிங்கிறதுனால போலீஸ் பிடுங்கி கொண்டு போன இந்த கொடிக்கம்பம். இந்த கொடிக்கம்பத்தை பிடுங்கினது மட்டும் இல்லாமல் இந்த கொடிங்க கொடிக்கம்பத்தை நட்டுறதுக்கு, இதுக்கு வேலை பார்த்ததுக்கு, இதுக்கு விழா ஏற்பாடு பண்ண எல்லாருமேலையும் வழக்கு பதிவு பண்ண போகிறதா போலீஸ் ரெடியாக இருந்திருக்கிறாங்க. அதற்காக Thirumavalavan அடுத்த நாள் நேரில் வராரு. வந்து வழக்கு பதிவு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி அங்கே கேட்டு அந்த கொடிக்கம்பத்தையும் திருப்பி கொடுத்துட்டதாக ஒரு தகவல் வெளியாச்சு. பட் அஃபீஷியலாக வெளியாகலை அந்த அந்த வார்த்தைகள். பட் எனிவேஸ் மக்களே, நம்ம அஃபிஷியலாக எடுத்துக்கலாம் அந்த விஷயத்தை. அந்த சமயத்தில் தான் இந்த ட்விட்டரில் போட்ட விஷயத்தை பற்றி கேட்குறப்போ அதை பற்றி பேச மழுப்பி விட்டு அங்கேருந்து தப்பிச்சு ஓடினார் Thirumavalavan சொல்லலாம் மக்களே. இப்போ ரெண்டு விஷயம் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இது எல்லாத்துக்கும் மூல காரணம் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிற திருமாவளவனுடைய ஒரு முழக்கம். அது இது இதில் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அடுத்து பேச பேசின விஷயந்தான் வந்து ஹைலைட். மது ஒழிப்பு மாநாடு ஆரம்பிக்க போகிறேன்னு சொன்னார். எங்கே இந்த மது ஒழிப்பு மாநாடுன்னு பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சியில் பண்ண போகிற மது ஒழிப்பு மாநாட்டிற்கு மகளிர் மாநாடாக இதை வந்து இதை வந்து கொண்டு போய் சேர்க்கிறாராமா. ஸோ எல்லா கட்சியிலையும் இருக்கக்கூடிய மகளிர் அணி வரணும் எதிர்பார்க்கிறாராமா. இதற்காக அதிமுகவும் வரலாம், யார் வேணாலும் வந்து கலந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அழைப்பை வந்து ஓப்பனாக விட்டுருக்காரு. பட் தனிப்பட்ட முறையில் அழைப்பு கொடுக்கவே இல்லை. இந்த ம மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிறத பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. இது எந்த அளவுக்கு ஒரு காமெடி அப்படிங்கிறத பற்றியும், இதனை இது இதனை இதை இதற்கு இதை ஆரம்பித்ததற்கும் இதை பேசினதற்கும் மிக முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தை தான். ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு. இதுதான் எங்களுடைய கோர் அப்ஜெக்டிவ். இதை யார் கொடுக்குறீங்களோ நான் அவங்க கூட கூட்டணி வச்சுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் VCK வந்ததை வெளிப்படுத்தும் நோக்கம்தான் இந்த மது ஒழிப்பு மாநாடுன்ற விஷயமே. ஏனால் மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க against to ruling ruling party தான். அப்போ ரூலிங் பார்ட்டிலேயே கூட்டணி கட்சியாக இருந்துக்கிட்டு இந்த மது ஒழிப்பு மாநாடு நடத்துறது அப்படிங்கிறது எவ்வளவு அபத்தம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம் மக்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பட் இப்போ பார்த்துடலாம். viduthalai siruthaigal katchi அப்படிங்கிறது பேசிக்காக என்ன கட்சி அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பார்த்துக்கணும். இது ஒரு ஜாதி கட்சி, இதை மறுக்கவே முடியாது. viduthalai siruthaigal katchi அப்படிங்கிறது ஒரு பக்கா ஜாதி கட்சி. அதுவும் தலித் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு மட்டுமே சப்போர்ட் பண்ணக்கூடிய, தலித் சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்ன தப்பு பண்ணாலும் அந்த தப்புக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய தலித் சமூகத்தை சேர்ந்தவர்கள், அதுவும் இந்த கட்சியில் இருக்கிறாங்க அப்படின்னால் கட்சி உறுப்பினர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள், இவங்களுக்கு முக்கியமாக விடுதலை சிறுத்தை கட்சியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மக்களே, பா முக்காவாசி பேர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு மெயின் இன்கம் அப்படிங்கிறது கட்ட பஞ்சாயத்து தான். கட்ட பஞ்சாயத்து, பணத்தை வச்சு பணம் பார்க்கறது, இந்த மாதிரியான கம்ப பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி மல்டி காசு வாங்குறது, இதுதான் அவங்களுடைய மெயின் இன்கமே. இவங்களுக்குன்னு தனிப்பட்ட தொழில் கிடையாது, இவ தனிப்பட்ட உத்தியோகம் கிடையாது, எதுவுமே கிடையாது. இந்த கட்சி உருவாக்கப்பட்டதன் பின்புலம் பார்த்தீங்கன்னா தலித் பேந்தர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி உருவாச்சு. தலித் பேந்தர்ஸ்லேருந்து பிரிந்து தமிழ்நாட்டுக்குன்னு ஒன்று உருவாகணுன்றதுக்காக திருமாவளவனை தலித் பேந்தர்ஸ் கட்சியை சேர்ந்தவர்கள், சரி திருமாவளவன் படித்தவனா இருக்கிறான், இவன் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒன்று உருவானா அப்படின்னா இதில் வந்து ஒரு இவனை பார்த்து பல பேர் படிச்சிருவாங்க. நல்லா பார்க்கணும் மக்களே, தலித் பேந்தர்ஸ் அப்படிங்கிற கட்சி இன்னமும் இந்தியா அளவில் நல்ல முறையில் பேசப்படக்கூடிய ஒரு கட்சி தான். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னால் அந்த கட்சியை நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க, இன்னும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவன் சொன்ன வார்த்தை, தமிழ்நாட்டில் திருமாவளவனை வந்து நாங்கள் தான் ஆதரித்தோம் சார், நாங்கள் தான் தூக்கி விட்டோம், நாங்கள் தான் ஏற்றி விட்டோம், இவனை வளர்த்து விட்டது நாங்கள் தான். ஏன் வளர்த்து விட்டோன்னு பார்த்தீங்கன்னா, இவன் படித்தவனாக இருக்கான், இப்போ பிஹெச்டிக்கும் படிச்சுட்டு இருக்கிறான், இவன் படித்தவனாக இருக்கான்றதுனால இவனை வந்து ஒரு க இவன் கட்சி ஒன்று ஆரம்பிக்கிறேன்னா சரி ஆரம்பிப்பான்னு சொன்னாங்க. நாங்கள் தான் வந்து ஆரம்பிக்க விட்டோம், ஆரம்பித்து கொடுத்தோம், எல்லாரும் எல்லாருமே நாங்கள் தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இன்ஃபேக்ட் தலித் பேந்தர்ஸ் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் எல்லாருமே இங்கேயும் வந்து மெம்பர்ஸாக இருந்தாங்க, நிர்வாகிகளாக இருந்தாங்க ஆரம்ப கட்டத்தில். போக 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 என்னாச்சுனால் அந்த தலித் பேந்தர்ஸ் நிர்வாகிகள் எல்லாருமே வெளியேற்றப்பட்டார்கள், மரியாதை இல்லாமல். இதெல்லாம் நடந்துச்சு. நம்ம நாங்கள் ஏன் இவனை ஆதரித்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு வார்த்தை. அவர்களை பொறுத்தளவுக்கு தலித் சமூகத்தை சேர்ந்தவர்கள் படிக்கணும், படித்து முன்னேறணும், நல்லா அறிவாளியாக வளரணும், அவங்களாலையும் படிக்க முடியுன்றதை காட்டணும். ஒரு கல்வி மட்டும்தான் ஒரு சமூகத்து நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறதை உறுதியாக நம்பணும் சார். அதனால் இவனை வளர்த்து விட்டோம். ஆனால் இன்னைக்கு இவனை வளர்த்து விட்டது வளர்த்து விட்டது எவ்வளோ பெரிய தப்புன்னு நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். ஏனால் தலித் சமூகத்தின் விரோதியாக திருமாவளவனை பார்க்கிறார்கள். திருமாவளவனை வளர்த்து விட்ட ஆரம்ப கால நிர்வாகிகள், மூத்தவர்கள் மூத்தோர்கள், தலித் பேந்தர்ஸில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இப்போ இங்கேயும் நம்ம இங்கேயும் மெம்பர்ஸாக இருந்திருக்கிறாங்க, நிர்வாகிகளாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது இங்கே இங்கே கூடுதல் விஷயம்.
தலித் சமூகத்தின் விரோதியாக இன்றும் பேசப்படுவ பேச பேசிக்கிட்டு இருக்கிறாங்க திருமாவளவனை. ஏனென்றால் இவன் படிச்சிருக்கான், இவன் படித்தா இவன் வந்து மற்றவனை படிக்க வைப்பான், படிக்க ஊக்குவிப்பான், படிக்க சொல்லுவான், படிக்கிற இன்ஸ்பிரேஷனாக இருப்பான். ஸோ படித்து இவங்க மற்றவங்களோட மிங்கிளாகி உத்தியோகம் கல்வின்னு போனாங்கன்னா சமூக நல்லிணக்கம் ஏற்படும், தலித்தை யாரும் கீழே பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் திருமாவளவன். ஆனால் நடந்ததோ அப்படி டோட்டலாக மாறுபட்டு நடந்திருக்கு. இன்றைக்கு திருமாவளவன் சுற்றி பார்த்தீங்கன்னா ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, பொறித்தனம் பண்ணுறது, பணத்தை வச்சு பணம் பார்க்கறது, இந்த கூட்டம் தான் அதிகமாக இருக்கின்றது அப்படிங்கிறதை வருத்தமாகவே சொன்னார்கள் தலித் பேந்தர்ஸ் சேர்ந்தவர்கள். அப்போது நம்ம இந்த இடத்துல ஒரு ரீசெண்டாக முன்னாடி வந்து ஒரு மீட்டிங் பேசுவோம் மக்களே, ஒரு தலித் சிஎம் ஆக முடியுமா முடியாதான்னு ஒரு மீட்டிங்கில் பேசியிருப்பான் திரும்ப திருமாவளவன். அந்த மீட்டிங்கில் பேசினப்ப கூட நிறைய பேர் ஆதரித்து பேசினாங்க. தலித் பேந்தர்ஸ் உள்ள ஆள் கேட்குறப்ப சொல்கிறாங்க, தலித் சமூகத்தை சேர்ந்தவர்கள் சிஎம் ஆகிறதுக்கு இங்கே யாரும் எதிர்ப்பு இல்லை சார், ஆனால் திருமாவளவன் ஆகிறதுக்கு எதிர்ப்பு இருக்குது. ஏனால் திருமாவளவன் சுற்றி இருக்க ஆள் சுற்றி இருக்க ஆள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை பண்ணுறவனுங்க, பொறித்தனம் பண்ணுறவனுங்க, ரவுடிசம் பண்ணுறவனுங்க இதான் இருக்காங்க. படித்தவன், அறிவார்ந்தவன், அறிவில் சிறந்தவர்கள் இப்படி இருக்காங்களா? அப்போது இவர் சிஎம் ஆனார்னா எப்படி நாடு இருக்குன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க அப்படிங்கிறதை ஓப்பனாக சொன்னாங்க. ஸோ இங்கே தலித் சிஎம் ஆகிறது பிரச்சனை இல்லை, திருமாவளவனும் அவர் சுற்றி இருக்கக்கூடிய தப்பான ஆட்களை வைத்துக்கொண்டு சிஎம் ஆகிறதா இங்கே பிரச்சனை அப்படிங்கிறத இங்கே பார்க்க வேண்டிய விஷயம் மக்களே. இப்போ இதே விடுதலை சிறுத்தை கட்சிக்கோ திருமாவளவனுக்கோ ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டால், கொடுக்கப்படாது, கொடுக்கப்பட முடியாது, அது வேற விஷயம். சப்போஸ் கொடுக்கப்பட நடக்குன்ற சொல்லிட்டு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு டிஎம்கே ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் இது நடந்த சம்பவம், நடந்துக்கிட்டு இருக்கிற சம்பவம் சொல்லலாம். சிதம்பரம், விழுப்புரம், கடலூர் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பைக் எடுத்து வரானுங்க பசங்க, திருமாவளவனுடைய ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறானுங்க டூமில், ஒட்டிக்கிட்டு வந்து பெட்ரோல் போடுறானுங்க பங்க்கில். பெட்ரோல் போட்டு காசை கேட்டால், ஏ யார்கிட்ட காசு கேட்குற, யாருன்னு தெரியும்ல, எங்காச்சும் நடந்துக்கிட்டு இருக்கு, நாங்கள் திருமாவளவன் கட்சிக்கு நாங்கள் வந்து விடுதலை விடுதலை சிறு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரங்க, எங்கள் எழுச்சி தமிழருக்கு காசு கேட்பே நீ அப்படின்னு அங்கே ஒரு ஜாதி பிரச்சனை உண்டு பண்ண ட்ரை பண்ணுறானுங்க. இதனாலவே பல இடங்களில் அந்த பைக்கில் இந்த விடுதலை சிறுத்தை கட்சி ஸ்டிக்கர் ஒட்டிட்டு வந்தாங்கனால் பெட்ரோல் போட்டுட்டு காசு கேட்க யோசிக்கிறார்கள் இன்றளவும். இது இப்போ நடந்துட்டு இருக்கிற சம்பவம் மக்களே.
சிம்பிளாக சொல்லுவோமா மக்களே, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறது இல்லாமல் கூட்டணி கட்சியில் இருந்ததற்காகவே பெட்ரோல் பங்க்கில் போயிட்டு பெட்ரோல் ஃப்ரீயாக போட்டு போகிறானுங்க இவனுங்க அப்படின்னால், அப்போது அதிகாரத்திலும் ஆட்சியிலும் பங்கு கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பங்கு எழுதி கேட்டுருவானுங்க. ஏய் யார் தெரியும்ல விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்கனாங்க, நாங்கள் ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்துலேயும் பங்கு, பெட்ரோல் பங்கு வெங்கு வெங்குன்றவாங்க, எழுதி கேட்டுருவாங்க. பெட்ரோல் பங்கு தரலன்னா உடனே என்ன பண்ணுவாங்க, சார் திட்டான் சார் பறந்துட்டான் சார் சொல்லுவாங்க. அப்படியே போய் சொல்லுவாங்க, அப்படியே போய் சொல்லுவாங்க. இது நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் Thirumavalavan என்ன பதில் சொல்ல முடியும்? அதனால தான் சொல்கிற மக்களே, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிறது ஒரு நல்ல தலித் சமூகத்தை சேர்ந்த ஒரு நபர் வந்தாரேயானால் அவருக்கு இந்த மக்கள் எடுத்து கொடுப்பதற்கு யோசிக்கவே மாட்டாங்க. ஆனால் திருமாவளவனுக்கோ VCK கொடுக்கறதுக்கு இந்த மக்கள் கொடுக்கவே மாட்டாங்க, கொடுக்கவே யோசிக்க மாட்டாங்க, கொடுக்க யோசிக்கவே கஷ்டமாக நினைப்பாங்க. ஏனால் அதற்கு பிறகு நடக்கக்கூடிய விளைவு அப்படிங்கிறது மக்கள் பீஸ்ஃபுல்லாக வாழ்கிறதுக்கு முடியாது. நிறைய மக்கள் இங்கே அவஸ்தைப்படுவாங்க, அவதிப்படுவாங்க. யோசிச்சு பாருங்க மக்களே, ஒரு எம்பியாக இருந்துக்கிட்டே சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். ரீசன்ட் பாஸ்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து எடுத்துக்கலாம். ஆளுங்கட்சி தான், கூட்டணி கட்சி தான். கூட்டணி கட்சியில் இருந்துக்கிட்டே இவங்க பண்ண கூத்தை வந்து பட்டியல் போட்டு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வேங்கைவயல் எடுத்துக்கலாம். வேங்கைவயலில் அந்த டேங்க்கில் மலம் கலந்ததே அதே தலித் சமூகத்தை சேர்ந்த ஒரு கான்ஸ்டபிள். அந்த கான்ஸ்டபிளை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு இன்ன வரைக்கும் போலீஸால் முடியல. ஏன்? ஏன்னா திருமாவளவன் சப்போர்ட். ஏன்னா போராட்டம் பண்ணுறானுங்க, ஏகப்பட்ட கட்சிக்காரங்க வந்து வந்து அனுதாபப்பட்டாங்க. இப்போது அந்த டேங்க்கில் மலம் கலந்ததே அதே ஊர்க்காரன் தான், தலித் சமூகத்தை சேர்ந்தவன் தான், அங்கே ஒரு கான்ஸ்டபிள் வேறு அப்படின்னு தெரிஞ்சு தெரிஞ்சிச்சுன்னா காரி துப்பிடுவாங்க மக்கள் அப்படிங்கிறதுனால இது திருமாவளவன் சப்போர்ட்டுக்கு என்னென்னமோ ட்ரை பண்ணாங்க. ஃபஸ்ட்டு லோக்கல் போலீஸாக கண்டுபிடிச்சிட்டாங்க அந்த விஷயத்தை. சிபிசிஐடிக்கு மாற்ற கேட்டாங்க, சிபிசிஐடிக்கு மாற்றினாங்க. ஃபஸ்ட்டு ஒரு போலீஸ் இருந்தார் சிபிசிஐடியில், அவரை வேலை பார்க்க வந்து எடுத்தாங்க. அடுத்து ஒரு லேடி இன்ஸ்பெக்டர், லேடி டிஎஸ்பி வந்தாங்க, அவங்க அந்த கேஸை முடிச்சிட்டாங்க ஆல்மோஸ்ட். இப்போது இந்த வழக்கில் வெங்கவேல் இஷ்யூவில் அந்த கான்ஸ்டபிள் தான் மலத்தை கலந்துருக்கான் அப்படிங்கிறதை டிக்ளேர் பண்ணி அரெஸ்ட் பண்ணுறதுக்கு விடாமல் இருப்பது திருமாவளவன்.
விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த திருமாவளவன் தான். இப்போ பார்த்துங்க, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிறது இல்லாமல் இல்லாமலே கூட்டணி கட்சியாக மட்டும் வச்சுக்கிட்டு எம்பியாக மட்டும் இருந்துக்கிட்டு ஒரு கிரைம் பண்ணவனை திருமாவளவன் காப்பாற்றிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, நாளைக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னா வேங்கை வயலில் எல்லா கிணத்துலையும் மலம்தான் மிதக்கும். போய் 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 போட்டு விட்ருவாங்க. போட்டு பார்த்தல ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கிணத்துல மலம் பொங்கு அப்படின்றவாங்க. என்ன பண்ண முடியும்? அரெஸ்ட் பண்ணுவாங்களா? திருமாவளவன் வந்து நிற்பாருங்க. வேணாங்க, ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு கிரைம்லேயும் உங்கள் பங்குன்றவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க? விட்டு போயிட வேண்டியதான். அதே மாதிரி பாருங்க, கள்ளக்குறிச்சி எடுத்துக்கோங்க, கூட்டணி கட்சி தான், ஆளுங்கட்சி கூட்டணி கட்சி தான். இந்த ஆளுங்கட்சியில் ஒரு பள்ளிக்கூடத்தை ஒரு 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 பொண்ணு ஒரு ஸ்கூலை தற்கொலை பண்ணி இறந்து போச்சு. அது தற்கொலை அப்படிங்கிறது திருமாவளவனுக்கு தெரியல அப்படின்னா, திருமாவளவன் தன்னோட ஆரம்ப காலகட்டங்களில் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர் பார்த்த வேலை பார்த்தீங்கன்னா ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் சயின்ஸில் ஒரு கெமிஸ்டாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவர் தான் திருமாவளவன். இது பல பேருக்கு தெரியாது. ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டில், கவர்மெண்ட்டோடைய ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு கெமிஸ்டாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவர் தான் திருமாவளவன். அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு தான் கட்சி ஆரம்பித்தார். ஒரு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பார்த்ததுமே ஒரு பத்திரிக்காரங்க நமக்கே அது என்னன்னு தெரியுது. அப்போது ஒரு ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்த திருமாவளவனுக்கு தெரியாதா? கண்டிப்பாக தெரியும். இதை போஸ்ட்மார்ட்டத்தை உடைக்கிறதுக்கும் போஸ்ட்மார்ட்டத்தை முடக்கிறதுக்கும் அங்கே பணத்தை வச்சு பணம் பார்க்கறதுக்கும் திராவிடமணி அப்படிங்கிற ஒரு ஃப்ராடுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அங்கே இதை வேற ஓப்பன் பேட்டி வேற, கள்ளக்குறிச்சிக்காக நாங்கள் வந்து ஒரே நாளில் பத்தாயிரம் பேரை திரட்டினோம். இது பெருமை வேறு, சூப்பர். பத்தாயிரம் பேரை திரட்டி அங்கே கலவரத்தை பண்ணி நான் கூட மூவாயிரம் நினச்சிக்கிட்டு இருந்த மக்களே, பத்தாயிரம் கவுண்டர் மிகப்பெரிய கவுண்டர் ஆக்சுவலாக கலத்தி ஒரு ஸ்கூலை அடித்து உடச்சி எரித்து கலவரம் பண்ணி இப்போ வரைக்கும் அந்த கலவர வழக்கில் சார்ஜ் ஷீட் போடல. திராவிடமணியை கூப்பிட்டு ப்ராப்பராக விசாரிக்கப்படலை. நான்கு நாட்கள், அதாவது தேர்ட்டீன்த்து ஜூலைலேருந்து பிளான் போட்டு thirteen fourteen fifteen sixteen plan போட்டு seventeenth July two thousand twenty two அன்னைக்கு ப்ராப்பராக பக்காவாக ஒரு வெல் எக்ஸிக்யூட்டடான ரயட்டை பண்ணி ஒரு ஸ்கூலை எரிச்ச திரு எரிச்ச திராவிடமணியையும் விசாரித்த நேரம் வெறும் ஒன்று ஒரு மணி நேரத்தில் விசாரித்து முடிச்சிட்டாங்க.
எப்படி விசாரிக்க முடியும் ஒரு மணி நேரத்தில்? ஒரு மணி நேரத்தில் நான்கு நாட்கள் பிளானை வந்து புட்டு புட்டு வச்சிட்டான் அவன். வாய்ப்பே இல்லை மக்களே. அப்போ இந்த விசாரணை நீர்த்து போவதற்கும் யார் காரணம்? Thirumavalavan. ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு Thirumavalavan கள்ளக்குறிச்சிக்கு போயிருக்கார். போய் செல்வியை பார்த்துட்டு அங்கேருந்து அங்கேயே ஸ்டே பண்ணி அங்கேருந்து செல்வகுமார் அப்படிங்கிற எஸ்பியை பார்த்துருக்காரு. அங்கேருந்து கலெக்டரை மீட், ஸ்ரீதரனை கலெக்டரை மீட் பண்ணியிருக்காரு. இரண்டு பேரும் இவர் சமூகத்தை சேர்ந்தவர்கள். எதற்கு மீட் பண்ணார், ஏன் மீட் பண்ணார்? செல்வகுமார் அப்படிங்கிற எஸ்பி செவன்டீன்த் ஜூலை காலையில் எட்டரை மணிக்கு ஒரு சுமோ எடுத்துக்கிட்டு போயிட்டு ஸ்கூலில் வந்து போராட்டம் பண்ண பண்ண போகிறதா சொல்லிக்கிட்டு இருந்த அந்த ஒரு ஸ்கூலில் பாதுகாப்புக்கு இருந்த அத்தனை கான்ஸ்டபிள் கிட்ட இருந்தாலும் லத்தியை வாங்கிட்டு போயிருக்காரு செல்வகுமார் அப்படிங்கிறவர். சுமோ போலீஸ் சுமோ எடுத்துகிட்டு போயிட்டு. அப்போ இந்த போலீஸ் சுமோ எடுத்துக்கிட்டு போயிட்டு லத்தியை வாங்கினதுக்கான காரணம் யார், யார் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்த அந்த மாதிரி அப்படிங்கிறத பற்றி விசாரிச்சாங்களா காவல்துறை? இதுவரையில் விசாரணை போலன்னு சொல்கிறாங்க. அப்போ இது நீர்த்து போனதுக்கான காரணம் யார்? Thirumavalavan. பார்த்துங்க மக்களே, ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு அப்படிங்கிறது இல்லாமலேயே ஒரு ஆளுங்கட்சியில் கூட்டணி கட்சியாக இருக்கிறன்ற ஒரே ஒரு பவரை வச்சுக்கிட்டு இவ்வளோ பெரிய கலவரத்தை பண்ணி, இந்த கலவரத்தை பற்றி நாடு மட்டும் இல்லை வெளிநாட்டிலையும் பேசினாங்க, கேவலமாக பேசினாங்க. இப்பேற்பட்ட ஒரு கலவரத்தில், இப்பேற்பட்ட ஒரு லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ, இப்பேற்பட்ட ஒரு கேஸு இன்றைக்கு வரைக்கும் சார்ஜ் ஷீட் போடப்படவில்லை. இன்றைய வரைக்கும் முழுவதுமாக ப்ராப்பராக விசாரிக்கப்படவில்லை. இதுக்கு யார் காரணம்? Thirumavalavan. நாளைக்கு என்ன ஆகும்? ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு கொடுத்துட்டீங்கன்னா ஒரு ஸ்கூல் கிடையாது, பத்து ஸ்கூல் எரியும். கேட்டால் ஆதிக்க சாதி அப்படிம்பாங்க. ஆதிக்க சாதி ஆதிக்க சாதின்னு சொல்லிட்டு பத்து ஸ்கூல் எரிச்சு விட்ருவாங்க. அப்போ என்ன பண்ண முடியும்? போய் எந்த கட்சி என்ன பண்ண முடியும்? நாங்கள் எரிச்சு விட்டீங்க பார்த்துங்க, ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்துலையும் பங்கு, நாங்கள் பண்ணுற கிரைம்லையும் உங்களுக்கு பங்குன்றவாங்க. முடிஞ்சு போச்சு, சொல்லி முடிஞ்சு போச்சு. அவர் டெப்டி சிஎம்பாங்க. என்ன பண்ண முடியும்? மக்கள் சாக வேண்டியது தான். இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போக வேண்டியது தான். அவ்வளோ ஏன் மக்களே, திமுகவுடைய திமுகவுடைய தலைவராக இருந்த திரு மு கருணாநிதியோடைய பெயர் கொண்ட இ கருணாநிதி அப்படிங்கிற ஒரு எம்எல்ஏ, சிட்டிங் எம்எல்ஏ பல்லாவரத்தில் இருக்கிறார். அது சிட்டிங் எம்எல்ஏவுடைய பையனும் மருமகளும் ஒரு தலித் பொண்ணுன்ற தெரியாமல், ஆக்சுவலாக அந்த பொண்ணு எஸ்சின்னு தெரிஞ்சிருந்தா கூட அவங்க ஃபஸ்ட்டு கண்டு கூட இருந்திருக்க மாட்டாங்க போல். ஒரு தலித் பொண்ணை வேலைக்கு வச்சு, அந்த வேலைக்கு வச்ச பொண்ணுக்கு ட்ரெஸ் வாங்கி போட்டு, நகை வாங்கி போட்டு, அழகு பார்த்து, மேக்கப் செட்டு வாங்கி கொடுத்து, ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ணி, எப்படி ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ணி வீட்டில் சரக்கு பாட்டில் வச்சுருந்துட்டு சாக்லேட் வச்சுருந்துட்டு அது காணாமல் போனால் கூட அதை கண்டுக்காமல் இருந்துக்கிட்டு அதை பார்த்தா வந்து அந்த பொண்ணு எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு அன்பே மஞ்சு உன்னை பார்க்காம ஏங்குது என் நெஞ்சு லெட்டராக எழுதிக்கிட்டு இதெல்லாம் பார்த்தும் கண்டும் காணாமல் இருந்துக்கிட்டு இப்பேற்பட்ட பொண்ணை அவ கொண்டு போய் பொங்கலுக்கு லீவு கூடுறாங்க. லீவு கூடுறப்போ இந்த பொண்ணுக்கு ட்ரெஸ்ஸு, அவங்க தம்பிக்கு ட்ரெஸ்ஸு, அவங்க அம்மாவுக்கு ட்ரெஸ்ஸு, இந்த பொண்ணுக்கு ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி வளையல், தோடு, பொட்டு, கையில் போடுறதுக்கு மருதாணி எல்லாம் வாங்கி கொடுத்து விட்டுட்டு பார்த்தா பதினாலாம் தேதி இந்த பொண்ணு கேஸ் கொடுத்துச்சு. என்னடான்னு கேட்டால் என்னை பேய் அடிச்சுன்னு சொல்லிடுச்சு. யாரும்மா அடிச்சது? திருவண்ணாமலை அடிச்சிட்டாங்க யாரோ ஒருத்தவங்க. எப்படிமா அடிச்சாங்க தெரில சாருங்குது போலீஸ்கிட்ட. அப்புறம் பார்த்தா கேஸே மாறுது. யாரும் பார்த்தா இ கருணாநிதி அப்படிங்கிற பல்லாவரம் சிட்டிங் எம்எல்ஏவுடைய மகனும் மருமகளும் இந்த பொண்ணு அடித்தாங்களாம், சித்திரவதைப்படுத்தினாங்களாம். இல்லைன்னா கொடுமனா மக்களே, ஆரம்பத்தில் இந்த பொண்ணு வார்த்தை சொல்லியிருப்பா ஒரு ப்ரெஸ் மீட்டில், ஒரு யூடியூப் சேனலுக்கு, அதில் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டும். அடுத்தது அந்த பொண்ணு கூட வந்து ஒருத்தன் சேர்றான், யாரும் பார்த்தா கதிர்ன்ற எச்ச புரோக்கர். அந்த எச்ச புரோக்கர் சேர்ந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கதை டோட்டலாக மாற்றிச்சு இந்த பொண்ணு. அந்தர்பல்ட்டி என்ன பறச்சின்னாங்கன்னு சொல்லுது அந்த பொண்ணு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மஜிஸ்ட்ரேட் கிட்ட போயிட்டு, சார் சிங்கில் வந்து சாப்பாடு போட்டாங்க, அந்த சாப்பாடை என் வாயால் வந்து சாப்பிட சொன்னாங்கன்னு சொல்லிடுச்சு. அடித்து கதை திறக்கதே வசனம்தான். இவ்வளோ வேலையை பார்த்ததுக்கு கூட சப்போர்ட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா VCK உடைய அட்வொகேட் கூட்டம். இதில் வேற கெத்தாக வந்து போட்டா வேற பிடிச்சிட்டாங்க உட்காந்துக்கிட்டு. யோசிச்சு பாருங்க மக்களே, ஆளுங்கட்சி கூட கூட்டணியாக இருந்துக்கிட்டு இருந்த சமயத்திலேயே தப்பே நடக்காத ஒரு அந்த ஒரு ஒரு பொண்ணுக்காக ஆளுங்கட்சி எம்எல்ஏவோட குடும்பத்தையே அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அவங்களை ஜெயிலுக்கு அனுப்பி, இதில் வேற ஒரு வார்த்தை வேற, அவங்க ஜெயிலுக்கு அனுப்புனது முப்பத்தஞ்சு நாள் உள்ளே வச்சிருந்தது மிகப்பெரிய வெற்றின்னு வேற ஒரு ஒரு பிரகடனம் வேற. எப்படி ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு இல்லாத சமயத்திலே இந்த ஒரு வேலை பங்கு கொடுத்துட்டாங்கன்னா அவ்வளோதான். இப்போ எம்எல்ஏவுடைய பையன் பங்கு கொடுத்தான்னு வச்சுக்கோங்க, அடுத்து என்ன பண்ணுவான்னா யார் சிஎம் பார்ப்பாங்க, mk Stalin சிஎம்மாக இருக்காரா, அடுத்து அவர் பண்ண தூக்கிடுவாங்க. தூக்கிட்டு அங்கே வந்து போய் உட்காந்துருவாங்க. உட்காந்துட்டு மிஸ்டர் ஸ்டாலின் அவர்களை ஜஸ்ட் ப்ளீஸ் மூவ், ஆட்சியில் பங்குலாம் இல்லை, நாங்கள் தான் ஆட்சின்றவாங்க, நாங்கள் தான் ஆட்சி, நாங்கள் தான் அதிகாரம் அப்படின்னு சொல்லி உட்காந்துருவாங்க. போயிட்டாங்க. என்ன ஆகும்? நாடு நாசமாக தான் போக போகுது.
ஒரு விஷயம் மக்களே, ஒரு தலித் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு நல்ல மனிதர் அதிகாரத்தில் வந்து உட்கார்ந்தால் அவர் தலித் சமூகத்து மக்களுக்கு அவங்க வாழ்க்கை மேம்பாட்டுக்கு உதவுவார். Thirumavalavan மாதிரியான ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்சியில் அதிகாரத்தில் வந்து உட்காரதுக்கான மிகப்பெரிய காரணமே அவர் கீழே இருக்கக்கூடிய ஆட்கள் தப்பு பண்ணால் காப்பாற்றுறது, தப்பு பண்ணுறதுக்கு, தப்பு பண்ண தூண்டுறதுக்கு. உண்மையாக சொன்னால் மக்களே, தலித் சமூகத்து மக்கள் முன்னேறணும்னு நினைக்கக்கூடிய மக்களுக்கு இன்று நல்ல தலைவன் கிடையாது. ஆனால் தலித் சமூகத்து மக்களில் நான் வந்து ப படிக்கக்கூடாது, நான் வேலை செய்யக்கூடாது, வேலை செஞ்சால் ஃபீ வேலை செஞ்சால் வேர்வை வந்துடும், வேர்வை வந்தால் ஃபீவர் வந்துடும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க பாருங்கள். அடுத்தவனை ஏமாற்றி சம்பாதிக்கணும், அடுத்தவனை கொள்ளை சம்பாதிக்கணும், பணத்தை வச்சு பணம் பார்க்கணும், இப்படியாக குறுக்கு வழியில் சம்பாதிக்கக்கூடிய ஆட்கள் யாராக இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் Thirumavalavan தலைவன். அப்போது இது தலித் சமூகத்து மக்களுக்கு ஒரு இழிவா இழிவில்லையா? தலித் மக்கள் தலித் சமூகத்து மக்களின் துரோகியா துரோகி இல்லையா? நீங்களே சொல்லுங்கள் மக்களே. ஒரு தலித் சமூகத்தில் சுயமாக படித்து ரிசர்வேஷனில் வந்து முன்னேறணும்னு சொல்லி முன்னேறணும்னு சொல்லிட்டு அந்த இன்டென்ஷனோட படித்து நல்ல மார்க் எடுத்து முன்னேறி நல்ல வேலைக்கு போய் சேரக்கூடிய ஆட்கள் யாரும் Thirumavalavan ஐ சப்போர்ட் செய்வது கிடையாது. அவங்க அரசியல் வேறு, அவங்களோட எண்ணங்கள் வேறு, சித்தாந்தங்கள் வேறு. ஆனால் Thirumavalavan ஐ பொறுத்தளவுக்கு அது கிடையாது. Thirumavalavan ஐ பொறுத்தளவுக்கு தலித் சமூகத்து மக்களை இழிவு பாதைக்கு எடுத்து செல்வதற்கு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காருன்னு சொன்னால் அது மிகையாகாது மக்களே. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிறது Thirumavalavanukkum விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் கொடுப்பது என்பது மக்களை, தலித் சமூகத்து மக்களை இன்னும் குழி தோண்டி புதைக்கிறதுக்கு சமம்னு சொல்லலாம். சாதாரண பொதுமக்களுக்கு இது அழிவுன்னு சொல்லலாம் மக்களே. என்ன நினைக்கிறீங்கன்றது கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.